வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழங்கால முறைப்படி மண்சட்டியில் தக்காளி கடையல் பண்ண போகிறோம். இது பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இட்லி தோசை எத்தனை தின்னாலும் பத்தவே பத்தாது. வாங்க, இப்போ மண்சட்டி அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வைக்கணும். இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. காரத்துக்கு எவ்வளோ மிளகாய், சிவப்பு மிளகாய் வேணுமோ கிள்ளி போட்டுக்கோங்க. வேறு காரம் எதுவும் நம்ம போடல. பச்சை கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், நல்லா இருக்குங்க. இந்த மண்சட்டிக்குன்னு தனி ருசி இருக்குங்க. கொஞ்சம் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி எடுத்த பிறகு ஒரு 5 தக்காளி சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு நல்லா இந்த எண்ணெயிலையும் இந்த இதுலேயும் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். நல்லா வதக்கணும். இப்போ இதில் தண்ணி இது எதுவுமே ஊற்ற வேண்டாம். தக்காளி உள்ள தண்ணியே உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவு வந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ தக்காளியில் உள்ள தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் தக்காளி நல்லா தோல் தனியாக வரணும். தக்காளியில் உள்ள தோல் தனியாக வர்ற வரை நல்லா வேக வைக்கணும். இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி வச்சுருங்க திருப்பி. இப்போ பாருங்கள், தனியாக தோல் தெரியுது பாருங்கள், கலண்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மத்து இருந்தால் மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி விடுங்க. மத்து கடைய தெரியலை, மத்து இல்லை அப்படின்னீங்கன்னா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இது மத்தில் கடைஞ்சாலே அருமையாக இருக்கும், ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது போல் நல்லா கடைஞ்சிங்கன்னா இது போல் உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ நல்லா கடைஞ்சி ஒன்று ஒன்று எங்கேயாச்சும் இருந்தாலும் அதுவும் நல்லாயிருக்கும். சுத்தமாக மிக்சியில் போட்ட மாதிரி இருக்கக்கூடாது, முக்காலுக்கு மேலே நல்லா கடைஞ்சிருவோம். பாருங்கள், இது போல் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கடைஞ்சி எடுத்த பிறகு அந்த மரத்தில் உள்ள தண்ணியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கழுகி எடுத்துட்டு கொத்தமல்லி தலையை மேலே போட்டு பரிமாற வேண்டியதான். இட்லி, தோசை, கொண்டா, இடியாப்பம், ஆப்பம் செம்மையாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.